ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஒன்பதாவது கொஷினில் நாலு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், பின்வருவனவற்றை சரிபார்க்கன்னு. ஃபஸ்ட் கொஷின், பதினொன்று கூட்டல் ஏழு கூட்டல் பத்து மற்றும் பதினொன்று கூட்டல் ஏழு கூட்டல் பத்து ஆகியவை சமம். இது சமம்னு சொல்கிறாங்க. நம்ம சரியாக தவறான்னு பார்க்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இது எடுக்கலாம். அப்போ இது எடுத்திங்கன்னா L L H S is equal to பதினொன்று கூட்டல் ஏழு ப்ராக்கெட் கூட்டல் பத்து. அப்போ ப்ராக்கெட்டில் இருக்கிறது தான் நம்ம கூட்டணும். அப்போ பதினொன்று ஏழு கூட்டினீங்கன்னா பதினெட்டு கூட்டல் பத்து. அப்போ பதினெட்டும் பத்து கூட்டினீங்கன்னா இருபத்தி எட்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? இருபத்தெட்டு. அதுக்கப்புறம் இது ஆர்ஹெச்எஸ் is equal to பதினொன்று கூட்டல் ப்ராக்கெட் ஏழு கூட்டல் பத்து. அப்போ பாருங்க, பதினொன்று அப்படி இருக்கட்டும், கூட்டல் ஏழும் பத்து கூட்டினீங்கன்னா பதினேழு. அப்போ பதினொன்று பதினேழு கூட்டினீங்கன்னா இருபத்தி எட்டு. அப்போ ரெண்டுமே இருபத்தெட்டு வருதுங்களா? அப்போது இது சரி. அப்போது therefore L H S is equal to R H S. அப்போ இது என்னது? எல்ஹெச்எஸ் இதான். அப்போ therefore பதினொன்று கூட்டல் ஏழு கூட்டல் பத்து is equal to பதினொன்று கூட்டல் ஏழு கூட்டல் பத்து. இது ரெண்டுமே சமம்னா அதுதான் is equal to இங்கே போடுறோம்ல, இதுதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு மற்றும் எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு ஆகியவை சமமான. அதே மாதிரி இது L H S is equal to எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு. அப்போது பதிமூணில் எட்டு போச்சுன்னா அஞ்சு. பெரிய நம்பரோட குறி வந்து கழித்தல்னா அதனால கழித்தல் அஞ்சு. அப்போ கழித்தல் அஞ்சு பெருக்கல் ஏழு. அப்போது ஐ ஏழு முப்பத்தஞ்சு, கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் முப்பத்தஞ்சுன்னு வரும். அடுத்தது இது இது ஆர்ஹெச்எஸ் is equal to எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு. அப்போது எட்டு கழித்தல் அப்படியே இருக்கட்டும், பதிமூணு பெருக்கல் ஏழு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று. அப்போது பெரிய நம்பரோட குறி கழித்தல் தொண்ணூற்றி ஒன்றில் எட்டு போச்சுன்னா எண்பத்தி மூணு. அப்போ பாருங்கள், இது கழித்தல் எண்பத்தி மூணு, இது கழித்தல் முப்பத்தஞ்சு. அப்போ ரெண்டுமே சமம் கிடையாது. அதனால L H S not is equal to R H S. அப்போது எட்டு தர்ஃபோர் எட்டு கழித்தல் எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு not is equal to எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு. புரிஞ்சுதுங்களா? ரெண்டாவதுக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்குறாங்க? கழித்தல் ஆறு கழித்தல் கூட்டல் எட்டு பெருக்கல் கழித்தல் நாலு மற்றும் கழித்தல் ஆறு கழித்தல் எட்டு பெருக்கல் கழித்தல் நாலு ஆகியவை சமமா. அதே மாதிரி இது பாருங்கள், L H S is equal to bracket கழித்தல் ஆறு கழித்தல் கூட்டல் எட்டு பெருக்கல் கழித்தல் நாலு. அப்போது இது பாருங்கள், பெரிய ப்ராக்கெட்டில் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு இது தீர்க்கணும், அதுக்கப்புறம் கழித்தல் நாலோட பெருக்கணும். அப்போ கழித்தல் ஆறு கூட்டல் கழித்தல்னா கழித்தல் எட்டு.
ப்ராக்கெட் கழித்தல் கழித்தல் நாலு. அப்போது கழித்தல் கழித்தல்னால் கழித்தலே தான் நான் நம்பர்ஸை கூட்டிடணும். ஆறும் எட்டு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? பதினாலு பெருக்கல் இது கழித்தல் நாலு அப்படியே வரும். அப்போ பாருங்கள், பெருக்கல்ல கழித்தல் கழித்தல் பெருக்குனிங்கன்னா கூட்டல் ஆகிடும். அப்போ பதினாலு நாலு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு. அப்போ இதுக்கு ஆன்சர் ஐம்பத்தி ஆறு வருது. அதுக்கப்புறம் இது பாருங்கள், ஆர்ஹெச்எஸ் is equal to கழித்தல் ஆறு கழித்தல் எட்டு பெருக்கல் கழித்தல் நாலு. அப்போ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இது இருக்குதுங்களா, இது தீர்க்கணும். அப்போ கழித்தல் ஆறு அப்படியே இருக்கட்டும், கழித்தல் கழித்தல் கழித்தல்னால் கழித்தலே வரும். எட்டு நாங் முப்பத்தி ரெண்டு, அப்போ கழித்தல் முப்பத்தி ரெண்டுன்னு வரும். அப்போ பாருங்கள், கழித்தல் ஆறு கழித்தல் கழித்தல்னால் கூட்டல் ஆகிடும். அப்போ முப்பத்தி ரெண்டு. அப்போ கழித்தல் கூட்டல்னால் கழி கழிக்கணும், ஆனால் பெரிய நம்பரோட குறி கூட்டல்னால் கூட்டலில் வரும். அப்போ முப்பத்தி ரெண்டில் ஆறு போச்சுன்னா எவ்வளோ? இருபத்தி ஆறு. அப்போ பாருங்கள், இது ஐம்பத்தி ஆறு, இது இருபத்தி ஆறு. அப்போ வேறு வேறு ஆன்சர் வருதுங்களா? அப்போ ரெண்டுமே சமம் கிடையாது. அதனால therefore L H S not is equal to R H S. அப்போ இது என்ன சொல்லியிருக்காங்க? பெரிய ப்ராக்கெட் கழித்தல் ஆறு கழித்தல் கூட்டல் எட்டு பெருக்கல் பெரிய ப்ராக்கெட் க்ளோஸு கழித்தல் நாலு not is equal to கழித்தல் ஆறு கழித்தல் எட்டு பெருக்கல் கழித்தல் நாலு. புரிஞ்சுதுங்களா? இதுதான் மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்க? மூணு பெருக்கல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் நாலு கூட்டல் கழித்தல் பத்து மற்றும் மூணு பெருக்கல் கழித்தல் நாலு கூட்டல் மூணு பெருக்கல் கழித்தல் பத்து ஆகியவை சமமா? அப்போது இது first L H S is equal to மூணு பெருக்கல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் நாலு கூட்டல் கழித்தல் பத்து. அப்போ ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறது நம்ம தீர்க்கணும். அப்போ மூணு பெருக்கல் பாருங்கள் கழித்தல் நாலு அப்படியே இருக்கட்டும், கூட்டல் கழித்தல்னால் கழித்தல் பத்து அப்படியே வரும். அப்போது மூணு பெருக்கல் கழித்தல் கழித்தல்னால் கழித்தலே வரும், கூட்டினா பத்து நாலு கூட்டிங்கன்னா எவ்வளோ? பதினாலு. அப்போது இது பெருக்குங்கன்னா கூட்டல் கழித்தல்னால் கழித்தல் மூ பதினாலுனா நாற்பத்தி ரெண்டு. அப்போது இது கழித்தல் நாற்பத்தி ரெண்டு ஆன்சர். அடுத்தது இதுக்கு பார்க்கலாம். ஆர்ஹெச்எஸ் is equal to என்ன கொடுத்துக்கிறாங்க பாருங்கள், பெரிய ப்ராக்கெட் மூணு பெருக்கல் கழித்தல் நாலு கூட்டல் மூணு பெருக்கல் கழித்தல் பத்து. அப்போது இது பாருங்கள், இது ரெண்டு நம்பர், இது ரெண்டு நம்பர், நம்ம பிரிச்சுட்டு இது அதுக்கப்புறம் கூட்டலாம் பாருங்கள். அப்போ எப்படி பிரிக்கலாம்னா மூணு பெருக்கல் கழித்தல் நாலு கூட்டல் மூணு பெருக்கல் கழித்தல் பத்து. அப்போ பாருங்கள், மூணு நாலு எவ்வளோ? பன்னிரெண்டு. கழித்தல் கூட்டல்னா கழித்தல், அப்போ கழித்தல் பன்னிரெண்டு கூட்டல் மூப்பைத் முப்பது, அப்போ கழித்தல் முப்பது.
அப்போது கழித்தல் பன்னிரெண்டு கூட்டல் கழித்தல்னா கழித்தல் முப்பது. அப்போது கழித்தல் கழித்தல்னா கழித்தல் வரும், ஆனால் கூட்டிடணும். முப்பதும் பன்னிரெண்டு கூட்டினீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. அப்போ இதுவும் கழித்தல் நாற்பத்தி ரெண்டு, இதுவும் கழித்தல் நாற்பத்தி ரெண்டு. அப்போ இது ரெண்டுமே சமம். அப்போது therefore L H S is equal to R H S சமம் தானே, அதனால இந்த குறிப்பு வரும். அப்போது தேர்ஃபோர் மூணு பெருக்கல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் நாலு கூட்டல் கழித்தல் பத்து is equal to பெரிய ப்ராக்கெட் மூணு பெருக்கல் கழித்தல் நாலு கூட்டல் மூணு பெருக்கல் கழித்தல் பத்து. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஒன்பதால் இருந்தது நாலு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.